தகப்பனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, பின்னும் நான் சொல்லுகிற காரியம் என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானனாய் இருந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை என்று பவுல் எழுதுகிறான். நான் சொல்வது இதுவே, தந்தையின் சொத்து அனைத்திற்கும் உரிமையாயிருப்போர் சிறுவராய் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கும் அடிமைகளுக்கும் வேறுபாடு எதுவும் இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாக வெளிப்படுகிறது. ஒரு உன்னதமான சத்தியத்தை அறிந்து கொள்ள போகிறோம். நீங்க நல்லா கவனித்துக் கொள்ளுங்கன்னா, மைனர் மேஜர் என்று சொல்லி இன்றைக்கு நாடுகளை சட்டங்களை வைத்திருக்கிறது. அப்படிதானே? மைனராய் இருக்கிற வரைக்கும் ஒரு காரியத்தை சுயமாய் நம்ம என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது. மைனராய் இருக்கிறவர் அத்தனை பேருமே நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, அவர்கள் ஒரு கட்டுகளுக்குள்ளாய் இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. கண்டிஷன் பெயில்ல வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவர்களுக்கு பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், வழி நடத்துகிறார்கள், பெரியவர்கள் வழி நடத்துகிறார்கள், சட்டங்கள் வழி நடத்துகிறது. இந்த பதினெட்டு வயசுக்கு உள்பட்ட காலம் வரைக்கும் இன்னைக்கு அவங்க மைனர் என்று சொல்லி வேதம் மட்டுமல்ல உலகமே சொல்லுகிறது. சரியா? இங்க வேதம் அதை சொல்லி சிறுவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம் ஒரு சிறுவனால் அனுபவிக்க முடியாது. அவன் பதினெட்டு வயது பூர்த்தியாகிற பொழுதுதான் ஒரு தகப்பனின் சொத்தை ஆள்வதற்கு அவனுக்கு அதிகாரம் உண்டாகிறதா இருக்கிறது. நீ நல்லா கவனிச்சுன்னா மைனர் ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாது. அவங்க வளர்ந்த பிற்பாடு அதை விற்க முடியும். ஒரு இடத்தை வாங்குகிற பொழுது, ஒரு வீட்டை வாங்குகிற பொழுது மைனர் பேர்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேர்ல அந்த அந்த வீடு வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு உயில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க பதினெட்டு வயசு நிரம்பின பிற்பாடு தான் அந்த இடத்தை விற்பதற்கும் அதை அனுபவிப்பதற்கும் அவங்களுக்கு சுதந்திரம் உண்டாகிறதை பார்க்க முடிகிறது. இங்க அப்படித்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. இது எதை குறிக்கிறது? இன்றைக்கு நாம் மைனர்ல இருந்து மேஜராய் ஆகியிருக்கிறோம். ஆனால் மைனராகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியல. ரொம்ப அழகாய் பவுல் எழுதுறார் இந்த வார்த்தையை. நீங்க நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து மைனராய் இருந்த நம்மை ஓ மேஜராய் ஆக்கும்படியாக, விடுவிக்கும்படியாக சிலுவையில் ரத்தம் சிந்தி ஓ நம்மை சுதந்திரவாளியை மாற்றினதை நாம் அறியாமல் இருக்கிறபடியால இன்னும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இன்னும் நம்ம ஏன் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்றால் நம்ம மேஜர் ஆயிட்டோம் சொல்லி நமக்கு தெரியல, நமக்கு தெரியல. மேஜர் ஆனவர்கள் சுதந்திரவாளியா இருக்கிறார்கள். அவர்கள் தெளிந்த புத்தியோடு காரியத்தை செய்ய முடியும், தேவனுடைய மகிமையை கொண்டாட முடியும். இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த மைனர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கர்த்தரை அறியாமல் இருக்கிறபடியினால உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம். உலகம் காண்பிக்கிற வழிபாடுகளுக்கு இன்றைக்கும் உள்ளே நுழைந்து அதுதான் வழி என்று சொல்லி இன்றைக்கு அறியாமையில் இருக்கிறார்கள்.
உலகம் என்னெல்லாம் சொல்ற அதெல்லாம் நீங்க செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இதே பகுதியில் பவுல் எழுதுறார். அதை நாட்கள் பார்க்கிறீர்கள், நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. காலங்களை பார்க்கிறீர்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் மெச்சூரிட்டி ஆகாத மைனர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நீ மைனரா இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீ அனுபவிக்க முடியாதுங்கிறாரு. அதனாலதான் புத்தி தெளிய வேண்டிய அந்த சிச்சுவேஷனை குறித்து அவர் பேசுகிறார். நீ மேஜர் ஆயிட்டப்பா, உனக்கு சொல்லி தரேங்கிறார். நீ மேஜர் ஆயிட்ட, உனக்கு சொல்லித்தரேன், நீ கொண்டாட வேண்டியவன். ஒரு குழந்தை மேஜர் ஆயிட்டா உலகமே கொண்டாடும்படியாக அந்த குடும்பத்தில் எவ்வளவு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு எவ்வளவு ஜாலியா இருப்பாங்க. அதே போல நாள்தோறும் நம்ம மேஜர் என்று சொல்லி கொண்டாடுவதற்கு அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனா இல்ல இல்ல, நான் மைனரா தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன், ஓ எனக்கு அப்படி இப்படி நான் வாழ்ந்துட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு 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 சிந்திக்க வேண்டிய காரியங்க. வாழ்க்கையில சிந்திக்காம இருந்து இருந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுறார். நீங்களும் நான் சுதந்திரவாளிகளாங்க. தகப்பன் சொத்தை அனுபவிக்கும்படியாய் நம்ம விடுவிக்கப்பட்டு இருக்கிறோம். தகப்பனின் சொத்தை கொண்டாடும்படி விடுவிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனாலும் கொண்டாட முடியாதபடிக்கு நம்முடைய பாரம்பரியங்கள், அதான் அடிமைத்தனங்கள் எல்லாம், உலகத்தினுடைய அந்த ஒத்த வேஷத்தை நாம தரித்துக் கொள்வதில் நம்ம ரொம்ப அதை முக்கியத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் என்ன பிரதர் தெரியும்? அவங்களாம் பெரியவங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் பிரதர். நான் வேதம் சொல்லுகிறத உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். நாட்கள் பார்ப்பது, குறி கேட்பது, நல்ல கவனிங்க, விக்கிரகத்தை வழிபடுவது, இதை குறித்த பவுல் எழுதுகிறார். இதுல நீங்கள் இன்னும் உலக வழிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா நீ மைனரா இருக்கிற. அவனை என்ன அர்த்தம்னா நீ அடிமையா இருக்கன்னு அர்த்தம். நீ அடிமையா இருக்க, உன்னை விடுவித்தாச்சு, உனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, உன்னால் அதை ஏன் கொண்டாட முடியல? இந்த ரகசியங்களை நீங்க அப்படியே வீட்டில் தியானிச்சு பாருங்க. இது பயங்கரமான ஆழம் நிறைந்த சத்தியங்க. உலக வழிபாட்டுகளுக்கு விலகி தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், தேவனை கொண்டாடுகிறவர்களாய் நீங்கள் நானும் இருக்கும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த அழைப்பை நீங்க ருசி பார்க்கணும். நம்ம சாதாரண ஆட்கள் கிடையாது. கர்த்தர் சுதந்திரம் கொடுத்துட்டாரு. சுதந்திரத்தை கொண்டாட முடியாமல் இன்னைக்கு அடிமையா இருக்கிறோம். அதனால வேதனைகள் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சுதந்திரவாளி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சொத்துக்கள் உங்களுக்கு பங்கு கொடுக்கப்பட்டு விட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் கையெழுத்திட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படி அவங்களை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க, விடுதலையாக்கிட்டார். இன்னும் இல்லை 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 இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்காம விடுதலை கொண்டாடும்படியாய் நம்ம மேஜர் என்கின்ற மெச்சூரிட்டி நமக்கு கர்த்தர் தந்திருக்கிறார் என்கின்ற ஒரு உன்னதமான பொக்கிஷத்தை நீங்களும் நானும் கொண்டாடும்படியாய் கண்களை மூடி, பிதாவே, நாங்கள் இன்னும் ஆண்டவரை உம்மை அறிந்து கொள்ள கிருபை தாங்க. இன்னும் உங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் உண்மையா இருக்க கிருபை தாங்க. இந்த இ- இணைப்பில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. நாங்கள் மேஜர் என்பதை கொண்டாடும்படியாய் தொடர்ந்து உம்முடைய வல்லமை எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.